அனைவருக்கும் வணக்கம். மங்களம்பேட்டையிலிருந்து சுஜாதா சுதாகர். இன்றைக்கு நவராத்திரி நான்காவது நாள் கூஷ்மாண்டா தேவி வணங்குவது. நவதுர்கா என்பது 9 சக்தி நிலைகளில் கூஷ்மாண்டா என்ற நான்காம் நிலை. வாலை, குமரி, மணமான பெண் என்பதை தாண்டி இப்பொழுது கர்ப்பம் தாங்கும் பெண் என்னும் நிலையினை சொல்லி தேவி தத்துவத்தை விளக்கும் நான்காம் நிலை கூஷ்மாண்டா தேவி. கூஷ்மா என்றால் புன்னகை என்ற பொருளும் உண்டு. கூஷ்மா என்றால் வெப்பம் கொண்ட அண்டத்தை கொண்டது என்றும் பொருள். அதனால்தான் அண்டா என்ற பெரிய பாத்திரத்துக்கு பெயர் வந்ததோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. இந்த அண்ட சராச்சரத்தை படைத்தவள் அன்னை என்பதே இதன் பொருள். இந்த பிரபஞ்சம் இயக்கும் வெப்பமாக ஒளியாக இருக்கிறாள் என்றும் பொருள். அவளே ஆதிபராசக்தி, அவளே எல்லாம், அவளே மூலம், அவளே எல்லாம், அண்டவெளி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அகிலாண்டேஸ்வரி என்ற பெயரும் ஜெகன் மாதா என்ற பெயரும் அதனால் தான் அழைக்கப்படுகிறதோ. அவள் தனியே இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை படைக்கும் அளவு சக்தி மிக்கவள். அந்த மகா சக்தியினை தான் தியானிக்கின்றோம் என்று. அன்னை எல்லா உலகுக்கும் மட்டுமல்லாமல் அண்டங்களுக்கும் தாய். லலிதா சகஸ்ரநாமத்தின் உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவளி என்கின்றது. அதாவது கண் சிமிட்டுவதால் பேரண்டங்களையும் தோற்றி அவள் மறையச் செய்பவள் என்ற ஆற்றல் அவளுடைய ஆற்றலை சொல்கின்றது. அன்னை தனது கண்களை திறந்து மூடுவதன் மூலமாக உலகங்களை படைத்தும் அழித்தும் வருகிறாள் என்று பொருள் கொள்ளலாம். படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழிலை செய்பவள் அன்னை. மொத்தம் 1008 அண்டங்கள் உண்டு என்பது புராண செய்தி. அதனால் அவள் அகிலத்தின் தாய், அவளில் இருந்தே எல்லாம் தோன்றுகிறது என்பதை இதன் பொருளாக விளங்குகின்றது. சகர்ஷ சீர்ஷ வதனா சகர்ஷபாத் என்கின்றோம். அதாவது அன்னை ஆயிரக்கணக்கான எண்ணற்ற தலைகளும் முகங்களும் ஆயிரக்கணக்கான கண்களும் பாதங்களும் கொண்டும் எங்கும் வியாபித்திருக்கின்றாள். லீலா கிளுப்த பிரம்மாண்ட மண்டலா, பிரம்மாண்ட மண்டலங்களையும் அவள் விளையாட்டாக சிருஷ்டிக்கின்றாள் என்று அர்த்தமாம். பஞ்சபூதம் மட்டுமல்ல, சூரியன், சந்திரன், உயிர் என 8 வகை சக்தியாகவும் நிற்பவள் தான். அதனால் தான் அவள் அஷ்டமூர்த்தி. பானுமண்டல மத்தியஸ்தா, அன்னை வானத்தில் சுடராக நிற்கின்றாள். சந்திரமண்டல மத்தியஸ்தா என்று லலிதா சகஸ்ரநாமம் கூறுகின்றது. புவனத்தை படைப்பதால் புவனேஸ்வரி. அதனால் தான் அபிராமி பட்டர் பூத்தவளை புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளை பின் கறந்தவளை கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்திற்கு இளையவளே மாத்தவளை உனையன்று மற்றோர் தெய்வம் வந்திருப்பதோ என்றெல்லாம் சொல்கின்றார். பூத்தவளே புவனம் 14ஐயும், அதாவது பூத்தல் என்றால் மலர்தல். ஓர் மலர் ஆகாயம் நோக்கி விரிவதைப் போல் இந்த உலகினை அபிராமி படைக்கின்றாள். புவி வேறு புவனம் வேறா என்றால் வேறுதான். 7 புவிகளும் 12 உலகங்களும் இருப்பதாக புராணங்கள் சொல்கின்றது. புவி 7 என கூறப்படுவது சப்த தீபங்கள். ஜம்பு, பிலக்ஷ, குண, கிரௌஞ்ச, சாக, சான்மல என்ற புஷ்கர என்று 7 தீவுகள். இதை 7 கண்டங்கள் என்றும் குறிப்பிடுவார்கள். புவனம் 14 கீழ் 7 லோகங்களாகி அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம் மற்றும் பாதாளம். மேலேழு லோகங்கள் பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், ஜனலோகம், தபோலோகம், மகர்லோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகும். புவியினையும் புவனத்தையும் படைப்பதால் அவள் பிரம்மரூபா, சிருஷ்டிகர்த்ரி என்றெல்லாம் சொல்கின்றோம். மூல பிரகிருதி அவளே, பிரபஞ்சத்தின் மூலப்பொருளாவள் அவளே. அவளே வியாபினி, அனைத்திலும் வியாபித்திருக்கின்றாள். அவளே விவிதாகாரா, பல்வேறு தோற்ற நிலைகளை வடிவங்களை தாங்கியிருப்பவள். அவளே வேத ஜனனி, அவளே சிருஷ்டிகர்த்ரி, அப்ரமே கேட்ட ஜனனி என்று அனைத்தையும் ஜனிக்கச் செய்பவள்.
குருவே சரணம், பெரியவா சரணம். குருவே சரணம், பெரியவா சரணம்.
ஜனனி என்ற பெயர் அதனால் தான் வருகின்றது.
குருவே சரணம், பெரியவா சரணம். మన శ్రీ శ్రీపురాంబకు శ్రీ జగదంబకు మంగళ మనరే వేవేగా అంబకు జగదాంబకు అంబకు జగదాంబకు మన శ్రీ శ్రీపురాంబకు శ్రీ జగదంబకు మంగళ మనరే వేవేగా బంగారు చెంబుతో పన్నీరు తెచ్చి అంబకు చల్లరి వేవేగా.
ஜெகன்மாதா என்பது இந்த அன்னை தான். கூஷ்மாண்டா என்று அழைக்கப்படுகின்றாள். யோக தத்துவத்தில் இந்த அன்னை அநாகாதம் என்ற சக்கரத்தை துலங்குகின்றாள். அநாகதம் என்றால் உருவமற்ற, இயலாத, உருவாக்க இயலாத ஒளி என்று பெயர். அதாவது காற்று தத்துவம் இந்த சக்கரத்தின் அம்சமாகும். இதன் அமைவிடம் நுரையீரல் பக்கம் அமைந்திருக்கின்றது. மூலாதார நில தத்துவம். இந்த சக்கரம் சரியாக துலங்கினால் பிரபஞ்சத்தின் அதிர்வுகளை, அலைகளை ஈர்க்க நமக்கு முடியும். வேதங்கள் ஒளி வடிவானவை. உலகம் ஒரு சப்தத்தில் இயங்குகின்றது. அது இந்த சக்கரத்தால் உணர முடியும். இந்த சக்கரம் இருதயம் மற்றும் நுரையீரலுக்கு அருகில் அமைந்திருப்பதால் சக்தி மையம், சுழுமுனை நாடி என்று சொல்கின்றார்கள். இந்த சக்கரம் சரியாக இல்லாவிட்டால் உடல் ரீதியாக இருதய கோளாறு, நுரையீரல் கோளாறு போன்றவை ஏற்படும். முதுகு வலி உள்ளிட்ட பல சிக்கல்கள் பிணியினை ஏற்படுத்தும். இரத்த ஓட்டத்தில் சிக்கல் வரும். சிந்தனை குழப்பம், சோர்வு என பல வகை முடக்கங்கள் கொடுக்கும். கண்களும் இந்த சக்கர சூட்ச்மத்தால் தொடர்பு உடையவை. இந்த சிக்கலால் கண் பார்வை மங்கும். இப்படியாக இந்த சக்கரம் சரியாக செயல்படாவிட்டால் பிறநலம், அன்பு, கருணை, இரக்கம் என்னும் பல குணங்கள் இருக்காது. அதாவது கவலையும் பொறாமையும் வஞ்சகமும் அவர்கள் அந்த நிலையில் ஆழ்த்தும். இந்த சக்கரம் துலங்கினால் இது எல்லையற்ற வகையில் அதன் சக்தியினை வெளிப்படுத்தும். இந்த பிரபஞ்சம் போல் எல்லையே இல்லாத அளவு சக்தியினை வீசும். இவை நன்கு துலங்கினால் கருணை, தெய்வீகம் என்று எல்லையற்ற அனைத்து நன்மைகளும், அன்பு, கருணை, யாரையும் வசப்படுத்தும் பொருள், கருணையும் சாத்வீகமும் தெய்வீகமும் அங்கே குடியேறும். எல்லையற்ற மகிழ்ச்சி, நித்திய சந்தோஷம் அவர்களிடம் பெருகிக் கொண்டே இருக்கும். எதையுமே அவர்கள் எதிர்பார்க்காமல் மனதை அமைதியாக வைத்திருப்பார்களாம். அப்படிப்பட்ட மகா சக்தியினை வழங்கும் சக்கரம். பெரும் கவலை, பெரும் சோகம், தீரா வேதனை இந்த சக்கரம் சரியாக துலங்கவில்லை என்றால் வரும். இதை துலங்கச் செய்துவிட்டால் மனமகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். இந்த சக்கரத்தின் தன்மை பிரபஞ்சத்திலும் உண்டு. இந்த பிரபஞ்சம் ஓசைப்படாத ஓர் ஆனந்தத்தில் இயங்குகின்றது. அந்த ஆனந்தமே பூலோக பிறப்பில் ஒவ்வொரு உயிரிலும் தேடலாக உள்ளது. அதனால்தான் இவளை ஆனந்தி என்று சொல்கின்றார்கள். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் இவள் 4ஆம் ஆவரணத்தில் இருப்பவள். 14 நாடி தேவதைகளான அனைத்து தேவதைகளும் இந்த ஆவரணத்தில் உள்ளார்கள். இதை தவிர ரஞ்சனி, வசங்கரி, சம்மோகினி, வித்ராவணி, தர்ஷினி, பாக்லாதினி, ஸ்தம்பினி, ஜம்பிரிணி, மந்திரமயி, சம்பத்தி பூரணி, சயங்கரி, மாதினி, சாதினி மற்றும் சம்சோபினி என்ற 14 கோண தேவதைகளும் உண்டு. சர்வ சௌபாக்கிய தாய சக்கரம் என்று சொல்கின்றார்கள். இந்த சக்கரத்தில் அவள் எல்லா படைப்பிற்கும் தாயாக இருக்கின்றாளாம். அதனால்தான் தாய்க்கும் இவளுக்கும் சம்பந்தம் உண்டு என்கின்றார்கள். இவள் 8 கரங்களில் பாசம், அங்குசம், வில், சூலம் இருக்கும். இவரின் 8வது கரத்தில் கலசம் உண்டு. இந்த கலசம் அஷ்ட சித்திகளையும் நவநிதிகளையும் பக்தர்க்கு தர வல்லதாம். குஷ்மாண்டா என்பது பெரிய அண்ட உருளையின் சிறிய வடிவம். இந்த கைகளில் கலசமாக கொடுக்கப்பட்டுள்ளது. கூஷ்மாண்டா தத்துவம் இன்றைய விஞ்ஞானத்தோடு மிகவும் அழகாக பொருந்துகின்றது. மானுட உடலில் இது உண்டு, வெப்பம் உண்டு. வெப்பம் இருக்கும் வரைதான் உடல் அப்படி ஒளி வீசும். இந்த வெப்பமே இந்த உலகை பிரபஞ்சமாக இயக்குகின்றது. ஒளி வடிவானவள், ஒளியால் பிரபஞ்சத்தை காப்பவள். குலப்பெண்கள் இவளிடம் வேண்டி பெற வேண்டிய வரங்கள். கூஷ்மாண்டா தேவியின் அருள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவசியம் கிடைக்க வேண்டும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாய்மை உணர்வு அவசியம். பெண்ணின் தனி பெரும் ஒரே அடையாளம் தாய்மை. ஒரு குழந்தை தன் தாயிடம் மட்டும்தான் முழு ஆனந்தத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட அன்பை கொடுப்பவள் இவள். நல்ல குலப்பெண்கள் சக மனிதர்களை தாய் போல் நேசிக்க வேண்டும். ஓர் இல்லத்தில் தாய்மை உணர்வு கொண்ட பெண் சந்தோஷமாக இருந்தால் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இப்படிப்பட்ட சந்தோஷத்தை தருபவள் அவள்.
குருவே சரணம், பெரியவா சரணம். குருவே சரணம், பெரியவா சரணம்.
இந்த வரத்தை ஒவ்வொரு பெண்ணும் கேட்டு பெற வேண்டும் இந்த அன்னையிடம்.
குருவே சரணம், பெரியவா சரணம்.
அன்னையின் சிரிப்பில் இந்த உலகம் தோன்றிற்று. அதனால் தான் பெண்கள் எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அன்னைக்கு மிகவும் பிடித்தது என்று சொல்ல போனால் இன்று பெண் பூசணியில் செய்த அல்வா. கூஷ்மாண்டா என்பது பூசணிக்காய். அதில் செய்த இனிப்பு அவளுக்கு மிகவும் பிரியமாக இருக்குமாம். இது மூளை நலத்தை மேம்படுத்தும், கண் பார்வையை சரி செய்யும், மலட்டுத்தன்மை நீக்கும், உயிர் உருவாக வழி செய்யும், உடல் சூடு குறையும், சிறுநீரகத்தை காக்கும், இரத்த ஓட்டத்தை சரி செய்யும் என்று சொல்கின்றார்கள். முக்கியமாக மன அழுத்தம், இன்றைய காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ் என்று சொல்வதை சரி செய்யுமாம் இந்த கூஷ்மாண்டத்தை. அதனால் தான் நவராத்திரியில் மிக முக்கியமாக வீதிகளில் இது வெடிக்கப்படுகின்றது. கடைசி நாள் அன்று அனைத்து கோவில்களிலும் இதை செய்வார்கள். அது உடைத்து சிதறி இந்த பிரபஞ்சம் உருவானது போல் இப்படி அவள் உருவானாள் என்று சொல்கின்றார்கள். பிரபஞ்சத்தின் தாய் கூஷ்மாண்டா என்பதை இந்த தத்துவங்கள் சொல்லிக் கொடுக்கின்றது. சூரா சம்பூர்ண கலசம் ருத்ரபலு துவமேவஷா ததானஹஸ்த பத்மாப்யாம் கூஷ்மாண்டா சுபததாஸ்துமே. தன் தாமரை போன்ற கரங்களில் இரு கலசம் ஏந்தியவளும் தன் சிரிப்பால் உலகை சிருஷ்டித்து அதை பரிபாலனம் செய்பவளான கூஷ்மாண்ட தேவி என் மீது கருணை பொழிவாளாக என்று வேண்டிக் கொள்ளலாம்.